ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுமிடோமா அப்படிங்கிற அக்ரோமியல் பிராண்டை சேர்ந்த டாரிஃப் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட இயற்கை விவசாயத்துக்கு உகந்த மருந்தாகும். இதை வந்து எப்படி தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கடல் தாவரத்துலேருந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது gibberellic acid 0.001% இருக்குது. இது வந்து பெரும்பாலும் நிறைய விவசாயிகள் பயன்படுத்தியிருப்பீங்க. எதுக்காகனா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜை வந்து ரொம்ப ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம். அப்படின்னா பயிர்களில் தாவர நிலை வளர்ச்சியை வந்து ரொம்பவே ஊக்கப்படுத்துறதுக்கும் ரொம்ப அதிகமான கொப்புகள் தழுக்க வைக்கிறதுக்கும் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்துவாங்க. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருந்தை பயன்படுத்துகிறது மூலயமா பயிர்களில் இருக்கக்கூடிய கிப்ரலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து தூண்டிவிடப்படும். அப்படி தூண்டிவிடப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா பயிரோட வளர்ச்சி வந்து எல்லா வகையிலையுமே தூண்டிவிடப்படும். அதிகமான வளர்ச்சி நோக்கி பயிர் வந்து போகும். அப்படி போகும்போது தண்டு வந்து ஊக்கமடையும். அதே மாதிரி பூக்கும் திறன் அதிகமாக இருக்கும். காய்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதமும் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி சைஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இந்த கிப்ரலின் ஹார்மோனை வந்து தூண்டிவிடப்படுறது மூலயமா நடக்குது. எதனால் அப்படின்னா இந்த கொப்புகள் வந்து அதிகப்படியாக பயிர்களில் தழுக்கும்போது மொட்டுகள் எடுக்கும் விகிதமும் ஆப்வியஸ்லி அதிகமாகும். ஏன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஊக்கமாக வளர்ந்தால் தான் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் வந்து மகசூல் அதிகமாக எடுக்கக்கூடிய தன்மை பயிர்களில் தென்படும். அப்படி இருந்துச்சுன்னா தான் மகசூலும் அதிகமாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ், அதாவது எந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிக வெப்பத்தால் ஏற்படக்கூடிய அசௌகரியமாக இருக்கட்டும், இல்லைனா ட்ரவுட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய வறட்சியால் ஏற்படக்கூடிய அசௌகரியமாக இருக்கட்டும், இல்லைனா பெஸ்ட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகப்படியான பூச்சிகள் தாக்கும்போது பயிர்களில் ஏற்படக்கூடிய வளர்ச்சி குன்றக்கூடிய அசௌகரியமாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா பெஸ்டிசைடு ஸ்ட்ரெஸ், அதாவது அதிகப்படியான பூச்சிக்கொல்லியை இலைவழி தெளிப்பு மூலமாக கொடுக்குற மூலயமா பயிர்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸஸை வந்து தாங்கிறதுக்கான தன்மையை பயிர்களுக்கு கொடுக்கும். அதேமாதிரி அந்த மாதிரியான அசௌகரியத்துலேருந்து மீண்டெழுறதுக்கான தன்மையும் பயிர்களுக்கு கொடுக்கும் இந்த கிப்ரலின் ஹார்மோன் வந்து தூண்டி விடப்படுறது மூலிமா. அதேமாதிரி இந்த கிப்ரலிக் ஆசிடை வந்து எல்லா வகையான பூச்சிகளுக்கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகளூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளூடயும் சரி, அப்படி இல்லைன்னா வேறு எந்த மாதிரியான வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதுமாதிரி இந்த gibberellic acid வந்து எல்லா வகையான பூ வகை பயிருக்கும் சரி, பழ வகை பயிருக்கும் சரி, காய் வகை பயிருக்கும் சரி பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பயிருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கரெக்டாக சொல்லணும்னா இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலிமா எல்லா வகை பயிருக்குமே நன்மை மட்டும்தான் ஏற்படும். பயிரும் ரொம்ப ஆரோக்கியமாக ஊக்கமாக வளரும். அதேமாதிரி இந்த gibberellic acid வந்து பயிரோட எந்த நிலையில் பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவர நிலையில் பயன்படுத்தலாம். அதேமாதிரி ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்களுடைய மகசூல் எடுக்கக்கூடிய பருவத்திலையும் பயன்படுத்தலாம். ரெண்டு ஸ்டேஜ்லேயுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆனால் குறிப்பாக அதிகபட்சமான விவசாயிகள் வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்துவாங்கன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் தான் பயன்படுத்துவாங்க. எதனால் அப்படின்னா எந்த ஒரு பயிரும் விதை முளைச்சதுலேருந்து அப்படி இல்லைன்னா நாற்று நட்டதுலேருந்து ஒரு 10 நாள் 15 நாள் ஆனதுக்கப்புறம் வளரக்கூடிய வளர்ச்சி தான் பயிரோட மகசூலை தீர்மானிக்கிற வளர்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த gibberellic acid நம்ம கொடுக்குற மூலயமா தண்டு ஊக்கமாகிற மூலயமா ஒரு செடியோ மரமோ ரொம்ப அதிகமான வளர்ச்சி நோக்கி வளர்கிறதுக்கான ஊக்கத்தை வந்து பயிருக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்குறது மூலயமா அதிகமான ஈல்டை நோக்கி பயிர் எடுத்துகிட்டு போக முடியும். ஈல்டும் நல்லாவே எடுக்கலாம். ஸோ பயிரோட இருவேறு நிலையிலையும் இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் குறிப்பாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் பயன்படுத்துகிறது தான் நல்ல ஈல்டை நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பாக அதிகபட்சமாக அமையும். எதனால்னா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் வந்து செகண்டரியாக தான் வரும். எப்போதுமே ஒரு ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி கொடுக்குறது வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் கொடுப்பாங்க. இதுவே ஃபஸ்ட் ஈல்டுக்கே நம்ம வந்து கொடுக்குறது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் கொடுப்போம். ஸோ முடிஞ்ச அளவு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்துங்க, ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்துங்க. அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1.25 mlலேருந்து 1.5 ml வரை பயன்படுத்தலாம். 1.5 ml பயன்படுத்தினாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. பயிர்கள் நல்லா வளர்ச்சி நோக்கி போகும். இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு 4-5 நாள்லேயே நல்ல டிஃப்ரென்ஸை பயிர்களில் பார்க்கலாம். அதேமாதிரி இந்த gibberellic acid வந்து காய்கறி வகை பயிர்லேயும் பூ வகை பயிர்லேயும் 2 வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைனா 3 வாரத்துக்கு ஒரு முறை ரிப்பீட்டடாக நம்ம பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதனால் அப்படின்னா சாதாரணமாக காய் வகை பயிரோ இல்லைனா பூ வகை பயிரோ இதில் வந்து ஈல்டு எடுக்கக்கூடிய சைக்கிள் வந்து ஒரு 3 வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளான நாட்கள்லையோ இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற நாட்கள்லையோ தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து 2 வாரத்துலேருந்து ஒரு மாதம் அப்படிங்கிற அளவு வரை நம்ம டைம் எடுத்து ரிப்பீட்டடாக கொடுக்கலாம். ஆவரேஜாக 3 வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். இதே பழ வகை பயிர்னு எடுத்துக்கிட்டோம்னா 2 மாதத்துக்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு ஒரு முறையோ நம்ம வந்து கொடுக்கலாம். அது எந்த ஒரு பழ வகை பயிராக இருந்தாலும் சரி. அதேமாதிரி இந்த gibberellic acid வந்து பல்வேறு வகையான கம்பெனியில் பல்வேறு வகையான பேர்களில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் டெக்னிக்கல் கண்டென்ட் வந்து gibberellic acid 0.001% இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஒரு சில கம்பெனிகளில் இந்த மருந்தோட பேரே கிப் அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கிற அளவுலேயும் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு அந்த பேரில் ஆரம்பிக்குதா பாருங்கள். அப்படி இல்லைனா டெக்னிக்கல் கண்டென்ட் பார்த்து வாங்கிக்கிங்க. அண்ட் இந்த டேரிஃப் மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 mlோட ப்ரைஸ் வந்து 80 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், 1/4 லிட்டரோட ப்ரைஸ் வந்து 160 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து 300 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், 1 லிட்டரோட ப்ரைஸ் வந்து 600 ரூபா அப்படிங்கிற விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மருந்து தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாய சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம போடுற எல்லா வீடியோவும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆள் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.